ராகுல் காந்தி சொல்றதுக்கும் ஸ்டாலின் அவர்கள் சொல்றதுக்கும் முரண்பாடான கருத்துக்கள். ஸ்டாலின் சொல்றது வந்து எங்களுக்கு நீட் தேர்வை நாங்கள் எடுத்துடுவோம்னு சொல்றாரு. ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, பள்ளி கல்வி மாநில பட்டியலையும் உயர்கல்வி பொது பட்டியலையும் கொண்டு வருவோம், அதுல மாநிலத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்ப, ஆனா நீட்டுன்னு இருக்காது, மாநிலத்திற்கு மத்தியில இருக்கு. இப்படி முரண்பாடான கருத்துக்கள்லாம் இருக்கு. எங்களுடைய நோக்கம் எப்படின்னா, தமிழக சட்டமன்றம் ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறது. இந்த மசோதாவை சட்டமாக்க வேண்டுமென்றால் ஜனாதிபதி கையெழுத்திட வேண்டும். தமிழகத்திற்கு விலக்கு அளிக்குது, நீட்டிலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்களித்து, இதை நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெற்றவுடன் மத்திய அரசை வலியுறுத்தி ஒட்டுமொத்தமாக இங்கே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் சேர்ந்து, கூட்டணி கட்சி சேர்ந்து வலியுறுத்தி அதை மசோதாவை சட்டமாக நாங்கள் கொண்டு வருவோம். இது உறுதியாக நாங்கள் செய்வோம். அதனால் தமிழ்நாட்டுக்கு விலக்கு வரும். இது தமிழ்நாட்டினுடைய உணர்வுபூர்வமான ஒரு பிரச்சனையாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நீட்டை கொண்டு வந்தது திமுகவும் காங்கிரசும் தான். இந்த நீட்டு 2011 2012 திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற நேரத்தில் அப்போதான் இந்த நீட்டு தேர்வே வந்தது. இப்போ இந்த நீட்டை பற்றி பேசுவதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அனிதா அனிதான்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த அனிதாவுடைய மரணம் அதற்கு காரணமே ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் அவர்களும் தான். இப்போ அனிதா மரணம் அனிதா மரணம் பேசிட்டு இருக்காங்க. அதை கொண்டு வந்தது அதற்கு காரணமே ஸ்டாலின் அவர்களும் தான். இப்போ இவர் பத்தி அதை பத்தி பேசுறது என்ன தகுதி இருக்கு அவருக்கு? ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வந்ததே ஸ்டாலின் அவர்கள், கையெழுத்து போட்டார், அதை எதிர்த்து போராடுறாரு. ஸ்டெர்லைட் தொழிற்சாலை அதை ரிப்பன் கட் பண்ணதே கலைஞர் அவர்கள், அதற்கு விரிவாக்கம் அனுமதி கொடுத்தது ஸ்டாலின் அவர்கள். தொழில்துறை அமைச்சராக இருந்தார் அப்போ, விரிவாக்கம் கொடுத்து எக்ஸ்பான்ஷனுக்கு கையெழுத்து போட்டது ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு அதை எதிர்த்து ஸ்டாலின் போராடிட்டு இருக்கார். அவர் கையெழுத்து போட்டதுக்கு. கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்ததே திமுக. இனி நான் கச்சத்தீவை மீட்டெடுப்போம். காவிரி பிரச்சனைக்கு காரணமே திமுக தான். அது சரித்திரம் பார்த்தா தெரியும். இன்னைக்கு நாங்கள் காவிரியை நாங்கள் மீட்டெடுப்போம். ஏன் ராகுல் காந்தி பேசுறாரு, நாங்கள் காவிரி மேலாண்மை ஆணையத்தை நாங்கள் கலைப்போம்னு. கர்நாடகாவில் என்ன சொல்றாரு ராகுல் காந்தி? மேகதாது அணையை நாங்கள் கட்டுவோம்னு ராகுல் காந்தி கர்நாடகாவில் சொல்றாரு. ஏன் இங்கே வரப்போறார் 12ஆம் தேதி சேலத்தில் என்ன பேச போறாருன்னு பார்க்கலாமா?
ஏன் ஸ்டாலினை கேட்க சொல்லுங்க, ராகுல் காந்தி என்ன பேச போறான்னு கேட்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க கூட்டணியில் இப்ப நம்மளுடைய உயிர்நாடி பிரச்சனை காவிரி பிரச்சனை. அப்படிப்பட்ட பிரச்சனையில காங்கிரஸ் கூட்டணியில் உள்ள திமுக காங்கிரஸ் தலைவர் மேகதாது அணையை நாங்கள் கட்டியே தீருவோம் கர்நாடகாவில் பேசுறாரு. அப்போ தமிழ்நாட்டு உணர்வை என்ன புரிஞ்சுட்டாரு ராகுல் காந்தி? அதுக்கு ஸ்டாலின் என்ன சொல்றாரு?
பாஜக உங்க அணியில இருக்கு, பிரதமர் வந்து மோடியா இருக்காரு.
இப்ப நான் கேட்கறது ஸ்டாலின் பத்தி கேட்கறேன்.
அது நீங்க கேட்கலாம் இல்லைங்களா?
நான் உங்களை கேட்கறேன், உங்க மூலியமா கேட்கறேன்.
அடுத்த பிரைம் நான் மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி அவங்க சட்டப்படுத்தல மத்திய அரசாங்கம்.
ஸ்டாலின் இதுக்கு பதில் சொல்லணும்.
நீங்க கூட்டணியில இருந்தீங்க, இந்த மக்களவையில நீங்க வலியுறுத்தி இருக்கலாம்ல பிரதமரை, ஏன் வந்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க நீங்க வந்து செய்ய மாட்டீங்க?
என்னன்னு ஏன் ஏதாவது புரியுதுங்களா உங்களுக்கு? புரிஞ்சுதான் பேசுறீங்களா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சாச்சுங்க, ஆணையம் அமைச்சாச்சுங்க, பாஜக தான் அமைச்சிருக்குது.
அமைச்சாச்சு சார், அமைக்கும் போது அமைச்சாச்சுங்க சார். ஆமா சார், பாஜக நீதிமன்றத்தினுடைய தலையீட்டினால தான் சார் அவங்க எப்படி சார் அமைச்சாங்க?
அப்புறம் வேற என்ன கேட்கணும் உங்களுக்கு? நீங்க எல்லாம் வலியுறுத்தி எல்லாம் போராட்டம் தான் பண்ணி எல்லாம் சேர்ந்து அமைச்சிருக்குது. அமைச்சாச்சே இல்லையா?
அமைச்சாச்சு சார்.
அமைச்சாச்சு இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை? நீதிமன்றம் வழியா வந்ததா இல்லை சட்டமன்றம் வழியா வந்ததா? உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை? அமைச்சாச்சு இல்லை. அது வந்து கலைப்பன் ராகுல் காந்தி சொல்றாருன்னா அவருக்கு எவ்வளவு தைரியம் இருக்கப்போ? சட்ட பிரச்சனை மட்டும் 30 ஆண்டு கால சட்ட பிரச்சனை இது. மக்களுடைய போராட்டம் எவ்வளோ காலமா போராட்டம் நடத்தி வேணும் வேணும் வேணும்னு சொல்லி நடந்த போராட்டம் இது. 89ல நீதிமன்றம் போயிட்டு 90ல அது நடுவர் மன்றம் அமைச்சு, 91ல இடைக்கால தீர்ப்பு வந்து, 2007ல நிரந்தர தீர்ப்பு, 2013ல அதுக்கப்புறம் கெசட் நோட்டிஃபிகேஷன் வந்து, அப்புறம் எவ்வளோ போராடி அதுக்கப்புறம் காவிரி நடுவர் மேலாண்மை ஆணையம் அமைத்து இவ்வளோ பிறகு ராகுல் காந்தி இப்போ சொல்றாரு, நான் காவிரி நடுவர் மேலாண்மை ஆணையத்தை நான் கலைச்சிடுவேன்னா எவ்வளோ திமிரு இருக்கும் அதில் கலைக்கிறதுக்கு. அப்படின்னா அவ்வளோ போராட்டம் என்ன? இதுக்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்றாரு? கலைக்க விட்டுடுவாரா ஸ்டாலின் அவர்கள்?